எங்கட நாட்டுல ஒரு உள்நாட்டு யுத்தம் நடந்ததுதான். இன்றைக்கு வரைக்கும் அந்த யுத்தம் பதினாறு வருஷங்கள் கடந்தும் பலரோட நெஞ்சில ஒரு மாறாத வடுவாதான் இருக்குது. பலருக்கு பல்வேறுபட்ட சோகங்கள் இருக்குன்றதை வந்து நாங்கள் மறக்கவே முடியாது. அது மாத்திரம் இல்லாமல் ஈழ தமிழர்கள் அந்த போரில பட்ட வேதனைகளையும் வந்து நாங்கள் வார்த்தைகள்ல சொல்லிட முடியாது. இது எல்லாம் உண்மையான ஒரு விடயம் தான். அதாவது இப்பொழுது போர் நடைபெற்று முடிந்து பதினாறு ஆண்டுகள் கடந்தும் கூட எங்களுக்குள்ள இந்த சோகம் என்றது, எங்களுடைய இனத்தை அழித்த வரலாற்றினுடைய சோகம் என்றது அது எத்தனை வருடங்கள் கழிந்தாலும் அழியாத ஒரு விடயம். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் இப்ப நான் கதைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் பல நாட்களாக நினைத்த ஒரு விடயம் இது பற்றி நான் கதைக்க வேணும் அப்படி என்று சொல்லி. ஆனால் நான் இப்படி ஒரு நான் மட்டும் இந்த விஷயத்தை கதைச்சேன் என்று சொல்லி சொன்னால் பல்வேறுபட்டவர்கள் என்ன நினைக்கணுமோ தெரியவில்லை அப்படி என்று சொல்லி நான் எனக்குள்ள நிறைய தடவை யோசிச்சிருக்கிறேன். அப்படி இருந்தும் கூட இப்ப ஒரு கடந்த ஒரு ஆறு நாட்களுக்கு முதல்ல நான் முக புத்தகத்துல கூட ஒரு பதிவு ஒன்றை நான் போட்டிருந்தேன் இது தொடர்பாக. அதாவது நான் என்னதை பற்றி கதைக்க போறேன்னா, இந்தியாவில இருக்கக்கூடிய இந்த தென்னிந்திய தொலைக்காட்சிகள்ல எங்களுடைய ஈழத்தவர்களை இவர்கள் எப்படி சித்தரித்து காண்பிக்கின்றார்கள் என்பது தொடர்பாக தான் கதைக்க போறேன். இது தொடர்பாக நான் சொன்ன மாதிரி நான் என்னுடைய முக புத்தகத்தில் ஆறு தினங்களுக்கு முதலே ஒரு பதிவு ஒன்றை இட்டிருந்தேன். அப்ப நான் யோசிச்சேன், நான் இந்த விஷயத்தை பற்றி கதைக்கலாமோ உண்மையிலே என்று சொல்லி யோசிச்சேன். நான் அதுக்கு பிறகுதான் பல்வேறுபட்டவர்களும் வந்து இது தொடர்பாக கதைத்து கொண்டிருக்கேக்குள்ள அப்படி என்று சொல்லி சொன்னால் நான் யோசிக்கிறது கூட சரிதான், இந்த விஷயத்தை பற்றி நான் கதைக்கலாம் அப்படி என்று சொல்லி நான் நினைக்கிறேன். உண்மையில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்ப இந்த தென்னிந்திய பாடல் நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்றதுக்காக இலங்கையில இருந்து செல்லக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கைன்றது வந்து இப்பொழுது அதிகமானவர்கள் இங்க இருந்து கலந்து கொள்கின்றார்கள். அதாவது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் என்று சொல்லி சொன்னாலும் பலர் வந்து இப்பொழுது அங்கே போய் கலந்து கொள்கின்றார்கள். அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய நடன போட்டிகளாக இருக்கட்டும், அது மாதிரியாக பாடல் போட்டிகளாக இருக்கட்டும் கலந்து கொள்கின்றார்கள். உங்களுக்கும் தெரியும், இந்த நடன போட்டிகள்ல கூட இலங்கையில இருந்து கலந்து கொண்டிருந்தவர்கள் வந்து இடையில வந்து ஒரு ஆள் ரிஜெக்ட் ஆகி இருந்தவர், இன்னும் ஒரு பெண்மணி வந்து அந்த போ அந்த நடன போட்டியில வந்து தொடர்ச்சியாக பங்கு பெற்றுக் கொண்டு இருந்தவை. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த நடன போட்டிகள் ஒரு புறம் இருக்கு. நான் இப்பொழுது கதைக்க போற அந்த விஷயம் வந்து பாட்டு போட்டிகளை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்ப வந்து சமீபத்துல இந்தியாவினுடைய பிரபலமான தென்னிந்திய தொலைக்காட்சி ஒன்று வந்து ஒரு பாடல் போட்டி ஒன்றை வந்து தொடங்கி இருக்குது. இந்த பாடல் போட்டியில ஆரம்பத்துல வந்து இப்போ யாழ்ப்பாணத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு சிறுமி ஒருவர் வந்து அதில் பங்கு பெற்று அதில் முதலாவது இடத்தையும் பெற்றிருந்தார். இங்கு நாங்கள் எல்லாருமே அதற்கு ஒரு பலத்த ஒரு வரவேற்பு கொடுத்து இங்கே யாழ்ப்பாணத்தவர்கள் வந்து அது பிரம்மாண்டமாக கொண்டாடி இருந்தார்கள். அந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். எங்களினுடைய இலங்கையில திறமைகள் இல்லைன்னு யார் சொல்றது? திறமைகள் இங்க இருக்கு. ஆனா அந்த திறமைகளுக்கான சரியான களங்கள் அமைகிறதுன்றது வந்து உண்மையில கஷ்டமாகத்தான் இருக்குது. அதை நாங்கள் வந்து ஒத்துக்கொள்ள வேண்டும். ஏராளமான திறமைகள் இளமறைகாய் மாதிரி இருக்கத்தான் செய்யணும். அப்படித்தான் எங்கண்ட நாட்டுல வந்து திறமைகளுக்கு எந்த விதத்திலையும் பஞ்சமே கிடையாது. ஆனால் அதை வந்து நாங்கள் எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்றோம், எப்படி அதை நாங்கள் வெளியில கொண்டு போக போறோம்ன்றதுலதான் உண்மையிலே ஒரு சிக்கல் இருக்கு. அதுக்கு இப்ப தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும் இல்லை என்று சொல்லி சொன்னால், ஏதாவது ஒரு இடத்துல வந்து அந்த வாய்ப்புகள் கிடைக்குது என்று சொல்லி சொன்னால் நாங்கள் நிச்சயமாக அந்த வாய்ப்புகளை வந்து ஏற்றுக்கொள்கிறோம். ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு வாய்ப்புகள் வேணும். எங்களை நாங்கள் முன்னிறுத்தி முன்னுக்கு கொண்டு போறதுக்கு எங்களுக்கு வாய்ப்புகள் தேவை. அந்த வாய்ப்புகளை நாங்கள் சரியா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றதுலையும் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. அது மாதிரியாக இங்கிருந்து பலர் வந்து அந்த பாடல் போட்டிகளுக்கு போயிருக்கின்றார்கள். இப்ப நான் கதைக்க போற ஒரு விடயம் என்னன்னா, இப்ப இந்த இலங்கையில இருந்து இந்தியாவுக்கு இந்த போட்டிகளுக்காக செல்கின்றவர்களை வந்து எப்படி இவர்கள் சித்தரித்து வெளியிலே காண்பிக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி இப்ப நான் வந்து ஒரு சில விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப எனக்கும் வந்து இந்தியாவில இந்த முக புத்தகத்துல வந்து இந்த நண்பர்களினுடைய பட்டியல்ல வந்து சிலர் இருந்தார்கள். அப்ப அவர்கள் வந்து எனக்கு கேட்ட ஒரு விஷயம், அதாவது நான் யாழ்ப்பாணம் என்று சொல்லி அவர்கள் என்ன கேட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்க இப்ப வந்து சந்தோஷமா இருக்கிறீங்களா, உங்களுக்கு அங்க கஷ்டம் இல்லையா, நீங்க நல்ல ஆடைகள் அணிகிறீர்களா, நல்லா சாப்பிடுறீங்களா, இப்படி எல்லாம் கேட்கணும். இப்படி எல்லாம் கேட்கல உண்மையில எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு. ஏனென்றா யாழ்ப்பாணத்தார்கள் வந்து எந்த விதத்திலையும் எதுக்குமே குறைந்த ஆக்கள் கிடையாது தானே. அப்படி இருக்கேக்குள்ள இன்னுமே இந்த யாழ்ப்பாணத்தவர்களை இவர்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஆக்கள், அதாவது இவர்கள் வந்து ஒரு ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய ஆக்கள் என்ற மாதிரி காட்டுற விஷயம் வந்து உண்மையில கேவலமா இருக்குது. அதை தான் நானும் சொல்லுவேன். ஏன்னு சொல்லி சொன்னா, இப்ப நீங்க இந்த பாடல் போட்டிகளை பாத்தீங்கன்னா சொன்னா கூட அங்க இவர்கள் வந்து ஈழம் என்று சொன்ன உடனே அந்த பின்னுக்கு வர ஒரு பீஜியம் கூட அந்த கவலையான ஒரு பீஜியம், அதாவது நான் கவலைப்படாட்டியும் கூட இவர்கள் அந்த கவலைக்குள்ளே என்ன தள்ளிடணும். அதுக்கான முக்கியமான காரணம் எல்லாம் இந்த டிஆர்பி தான். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது டிஆர்பி என்று சொல்லி சொல்லியக்குள்ள அந்த சேனலை வந்து அவர்கள் முன்னிலையில தக்க வச்சு கொள்ளணும் அப்படி என்றதுக்காக அவர்கள் வந்து மக்களிட்ட கொண்டு போய் காட்டுற ஒரு விதம் வித விதம் தான் இந்த பரிதாபகரமான ஒரு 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 நில மாதிரி எங்களை காட்டிக்கொள்ள விரும்பும். ஏன்னு சொல்லி சொன்னா நீங்க சமூக வலைதளங்களையும் எடுத்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்ப இந்த கடந்த சமயங்கள்ல எல்லாம் இந்த இலங்கையில இருந்து போனாக போனவர்களை தான் அதிகமான ப்ரோமோவில் இவர்கள் போட்டு போட்டு காண்பிக்கின்றார்கள். ஏன்னா அதுக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த வியூஸ் எல்லாம் அவ்வளவு அதிகமா இருக்கு. ஏன்னா அவ்வளவு தூரத்துக்கு இவர்கள் பரிதாபகரமா எங்களை கொண்டு போய் வெளியில காட்டிடும். அப்படி உண்மையில இவர்களுக்கு திறமை இருக்கு. அந்த திறமையால தான் அவர்கள் செலக்ட் ஆகி ஒரு இடத்துக்கு போயிடும் என்றது மகிழ்ச்சி. அப்ப இலங்கை இலங்கை என்றோன்னு ஒரு அந்த விழிகள் எல்லாம் அப்படியே அகல விரியுது. அப்படி என்று சொல்லி சொன்னா நாங்கள் என்ன பரிதாபகரமான ஆட்கள். நாங்கள் வந்து எங்க நாட்டுல போர் நடந்தது தான், நாங்கள் போரில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தான். அப்படி இருந்தும் கூட ஏன் இங்க வந்து இப்ப வந்து கல்யாண வீடுகள் நடக்க இல்லையா, இல்லைன்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்க இல்லையா, இல்லைன்னு சொல்லி சொன்னால் இங்கே உடுப்பு கடைகள் இல்லையா, நகை கடைகள் இல்லையா, ஒன்றுமே இல்லையா இல்லை நான் கேட்கிறேன். அப்படி இருக்கேக்குள்ள இப்ப மக்கள் வந்து தங்களோட வாழ்க்கையை வந்து கொஞ்சம் இயல்பா வாழ முயற்சித்தாலும் இவர்கள் ஈழம் அப்படி என்று சொல்லி, ஈழம் என்றது உண்மையில எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வார்த்தை தான். நாங்கள் ஈழத்தவர்கள் என்றதுல நாங்க பெருமைப்படுறோம். ஆனா இவர்கள் வந்து ஈழத்தவர்கள் என்று சொல்லி எங்களை எப்படி காட்டினோம் என்றதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆறு நாளா இந்த உள்ள குமரல்ல இருந்த விஷயத்தை தான் நான் இப்ப உங்களோட வெளிப்படையாக கதைத்து கொண்டிருக்கிறேன். அதாவது பலருக்கு வந்து தவறாகப்படலாம், ஆனால் இருந்த பொழுதிலும் கூட இன்னும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இலங்கையில இப்ப நீங்க வந்து எல்லாருமே கதைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்பொழுது இந்த வேடன் என்று ஒரு ரெப்பர் கூட வந்து அவ்வளவு தூரம் ஃபேமஸா எல்லாராலையும் பார்க்கப்படுகின்றார். வேடன் ரெப்பர் கேரளா என்ற தாயினுடைய பூர்வீகம் வந்து யாழ்ப்பாணம் என்றெல்லாம் கதைச்சு கொண்டு இருக்கிறோம். வேடனுடைய தாயார் கூட இந்த உள்நாட்டு யுத்தம் காரணமாக அகதியாக தான் இந்தியாவுக்கு போயிருக்கிறார். அப்ப இந்தியாவுக்கு அகதியாக சென்றிருக்கக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை ஏராளமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அகதி முகாம்கள்ல வாழக்கூடிய இலங்கையர்களுக்கான அந்த அகதி அந்தஸ்து கிடைக்கப்பெற்று அவர்களுக்கான இன்னும் ஒரு அடையாளம் கூட அங்க இல்லாமவே இருக்கிறோம். அப்ப நீங்கள் இப்படி ஈழத்தவர்கள் என்று பரிதாபப்படுற நீங்கள் அங்க இருக்கக்கூடிய அகதி மக்களுக்கு நீங்கள் என்ன செய்த நீங்கள் அப்படி என்று சொல்லி ஒரு கணம் யோசிக்க வேண்டும். அப்ப உங்களோட நாட்டுல எங்கட நாட்டில இருந்து தஞ்சம் அடைஞ்சு வந்த மக்களுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய இல்லை, மேடைகள்ல மட்டும் எங்களை நீங்கள் இவ்வளவு பெரிய ஒரு கோரமா காட்டுறதுன்றது வந்து உண்மையில கேவலமான விஷயம் தான். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய எங்களை வந்து பரிதாபகரமா ஒருபோதும் பார்க்காதீங்க. ஏனென்றால் நாங்கள் உண்மையில பரிதாபகரமா இல்லை. ஆஹ் உங்களுக்கான எங்களுக்கான ஒரு மேடையை தேடி எங்களுடைய எங்களுடைய மக்கள் வந்து உங்களோட தேடி வரையக்குள்ள நீங்கள் பரிதாபகரமா காட்டி அந்த அனுதாபத்தால உங்களோட டிஆர்பி ஏத்துறதுன்றது மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமா தான் உண்மையில நான் பார்க்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் நாங்கள் பலர் வந்து கதைக்குள்ளே இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒவ்வொரு சீசன்லயும் கதைச்சிருக்கோம். அதாவது இப்ப இலங்கையில இருந்து வெளியினம் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் வந்து இப்ப இலங்கையில நடந்திருக்கக்கூடிய இந்த ரியாலிட்டி ஷோஸ், இந்த பாட்டு போட்டிகள்ல கூட இப்பொழுது பங்கு பெற்றி இருக்கக்கூடியவர்கள் ஒரு கவனத்தை ஈர்த்தவர்கள் தான் பங்கு பெற்றி இருக்கக்கூடிய கூடியவர்களாக இருக்கிறார்கள் ஒரு சிலர். அப்படி இருக்கைக்குள்ள அவர்கள் இங்க வந்து அந்த பாட்டு போட்டிகள்ல பங்கு பெற்றி இருக்கிற விதத்தை பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் வந்து ஒரு வெஸ்டர்ன் மேற்கத்திய கலாச்சார முறையில வந்து அந்த ஆடையெல்லாம் வடிவோடு வேற ஸ்டைலா தான் அவர்கள் இருக்கிறார். ஆனால் இவர்கள் வந்து காட்டுறது ஒரு பழைய காலத்து பாவாடு, ஒரு பழைய காலத்து சட்டை, கழுத்தில் ஒரு கருப்பு கயிறு, அது மாத்திரம் இல்லாமல் ஒரு பாவப்பட்ட ஒரு ஒரு ஆள் மாதிரி சித்தரிச்சு காட்டுறோம். இப்படியெல்லாம் சத்தியமா இப்ப ஈழத்துல யாருமே ஆடைகளை அணிந்து கொள்றது இல்லை. இப்ப யாருமே இப்ப அப்படியான உடுப்புகளை போடுறது கூட இல்லை. நீங்கள் வந்து உங்களோட சுயலாபத்துக்காக எங்கட இலங்கையர்களை வைத்து பிழைப்பு நடத்தாதீர்கள் அப்படி என்று சொல்லித்தான் உண்மையில கேட்க வேண்டும். எங்களுடைய கலைஞர்கள் வந்து தங்களுடைய திறமைகளுக்காக வந்து அங்க தேடி போகைக்குள்ள அவர்கள் சொல்ல வேண்டிய விஷயங்களை இவர்கள் செய்ய வேண்டிதான் இருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னால் இல்லை என்று சொன்னால் இவர்கள் ரிஜெக்ட் ஆகிடுவார்கள், அந்த போட்டியை விட்டு விலக்கப்படுவார்கள். அந்த காரணத்துக்காக இவர்கள் செய்ய வேண்டிதான் இருக்குது. அவர்கள் தங்களுக்கான மேடையை வந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றதுல வந்து தவறு கிடையாது. ஆனால் இவர்கள் வந்து இந்த தொலைக்காட்சியினர்கள் வந்து திருந்துவார்கள் அப்படி என்று கேட்டால் அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய டிஆர்பிக்காக தான் செய்ய போயிடும். உண்மையான திறமை இருக்கா, நேர்மையான திறமை இருக்கா, அதை நேர்மையா அங்கீகரியுங்கோ. இப்படி எங்களை வந்து கஷ்டத்துல சுத்தல விட்டு தான் நீங்கள் காட்டி காண்பிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து உண்மையில ஒரு கேவலமான விஷயமா தான் பார்க்கப்படுது. இதை நான் நிறைய நாளா இருந்து ஒரு உள்ள குமுறையில உங்களோட பகிர்ந்து கொண்டாச்சு. இப்பதான் உண்மையில நிம்மதியா இருக்கு. பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க, நாங்கள் பார்த்துக் கொள்வோம். இது ஒரு சீசனோட முடிய போறதில்லை, இனி இனி வேற சீசன்களும் நடக்கத்தான் போதும். அதிலேயாச்சும் இலங்கையர்கள் எப்படி காட்ட போயிடும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.